அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நல்லவன் கெட்டு போனால் கண்டிப்பாக நல்லது நடக்காது. ஆனால் கெட்டவன் கெட்டு போனால் நல்லது நடக்குங்க. ஆனால் இங்கே இப்போ நல்லவன் கெட்டவன் என ரெண்டு பேருமே கெட்டு போக போகிறார்கள். அதனால் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்? குறிப்பாக இன்றைய பதிவில் குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய கன்னி ராசிக்கு நான்காம் வீடான தனுசு ராசிக்கும் ஏழாம் வீடான மீன ராசிக்கும் அதிபதி குரு பகவான். அவர் இப்போ ஒன்பதாம் வீடான ரிஷப ராசியில இருக்காருங்க. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரமடையக்கூடிய குரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி வரைக்கும் வக்ர நிலையில தாங்க இருக்க போறாரு. இடைப்பட்ட இந்த நாட்கள்ல குரு உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? ஜென்மத்துல ஏற்கனவே கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. வக்ர குருவினுடைய அதிரடி மாற்றத்தால கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறப்போகுது. குறிப்பா பார்த்தோம்னா திருமண பாக்கியம், எதிர்பாராத திருமண வாழ்க்கை அமையுங்க. திருமண வாழ்க்கையில திருப்பங்கள் என்பது நிச்சயம் ஏற்படும். பெரிய பதவி வாய்ப்புகள் அது உங்களை தேடி வரும். முக்கியமாக ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்துங்க. நோய் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. எதிர்பாராத விபத்து, கண்டம், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இவற்றிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறது ரொம்பவே உறுதிங்க. மேலும் வெளிநாடு யோகம், வேறு இடமாற்றம், வேறு வீடு மாற்றம் இது பாக்கியமாக உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தின் ரீதியாக பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முக்கியமாக இதுவரை எந்த ஒரு விஷயத்துல உங்களால் ஜெயிக்க முடியலைன்னு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ஒரு விஷயத்துல நீங்கள் இப்போ ஜெயித்து காட்டுவீங்க. அரசு வேலைக்கான முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது நிச்சயம் உறுதிங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படுங்க. காதல் மற்றும் பிள்ளைகள் என இந்த ரெண்டு வழியிலும் நன்மைகள் உண்டுங்க, இது நிச்சயம். மேலும் முக்கியமாக சினிமா, செய்தி, ஊடகத்துறை இவற்றில் பிரபலமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. புதியதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களினுடைய தொடர்பு உங்களுக்கு நிச்சயம் நன்மையை தேடித்தருங்க. தெய்வ வழிபாடுகளும் நீங்க முன்பு செய்த பிரார்த்தனைகளும் இப்போ உங்களுக்கு செவிசாய்க்க ஆரம்பிக்கும்.
கிடைக்காத வரமானது கிடைக்குங்க. கண்டிப்பாக தோஷ பாவங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். உங்களுடைய ஜாதக ரீதியாகவே நல்லது நடக்க போகுதுங்க. சனி குரு விதிக்காரகன் சனியும் சுபக்காரகன் தனக்காரகன் என்று சொல்லப்படுற குருவும் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்கள், பித்ரு தோஷங்கள் என எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களால் ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. திருமணம், sontha veedu, குழந்தை பாக்கியம் என தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கும். மேலும் ஏழாம் வீட்டில் ராகு தனித்து இருக்கிறாருங்க. அதனால உறவுகளின் வரவு என்பது அதிகரிக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல, பணம் ஃபைனான்ஸ் விஷயத்தில் business பண்ணக்கூடிய கன்னிராசியில் பிறந்த நண்பர்கள் தொழில் ரீதியாக லாபம் ஏராளமாக பார்ப்பீங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் மனக்குழப்பங்கள், ஞாபக மறதி, தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நிறைய தடவை நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யணும், அது ரொம்பவே நல்லதுங்க. ஜீவ சமாதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இந்த ரெண்டுமே கன்னிராசியில் பிறந்த நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கனப்பொழுதில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தினை நிச்சயமாக ஏற்படுத்துங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல athirstam இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நிச்சயம் கிடைக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.